ஐயோ
விஸ்வா, என்னாச்சு?
உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
எனக்கு ஒண்ணும் இல்லடா. Thanks.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஐயோ போலீஸ்! விஸ்வா எஸ்கேப்!
ஏய் wait for me. ஏய் சுனா, சத்யா பிக் மீ. என்ன பிக்கப் பண்ணு போ, பிக்கப் பண்ணு போ.
வா, வந்து உட்கார. சீக்கிரம் வா, போலீஸ் வந்துட்டு இருக்கான்.
விஸ்வா வர்றா.
பாத்தே சர்ப்பு, ஒரு ஃபிகரை பார்த்தோன்னே நம்ம கழட்டிட்டு போறான் பார்.
இந்த மாதிரி பேர் கிடைச்சா நான் கூட இதாண்டா பண்ணுவேன். நீ பண்ணுவேடா? நீ என்ன கூட்டி போவியா? சரி வா வா வா, ஃபீல் பண்ணாத வா.
என்ன குளிர் அடிக்குதா? இந்த ஜெர்க்கின் எடு, எடு, போட்டுக்க.
ஆமா, thank you. Thanks.
Top floor, door number 5.
Watchman உள்ள விட மாட்டேன்டா, அதான் பைப்பேறி வந்துட்டேன். நீ கொஞ்சம் கத்தாம இரு, நான் விழுந்துருவேன். ரொம்ப கத்தாத, யாரோ தப்பா நினைப்பாங்க. சுமார் நான் எப்போ ஸ்டடி தான். கத்தாத, வாட்ச்மேன் வந்துட போறா. நீ பயப்படாத, நான் LIC building ஏறி இருக்கேன். கை கொடு, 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 கை கை கொடு, கொடு, கை கை கொடு, கை கொடு, கை கொடு. ஸ்லிப் ஆயிட்டு இருக்கு. ஆமா, இழுக்கிறியா? இழுக்கிறியா? விட்ட மாட்டியா? சத்தியமா இழுத்துற.
இவ்வளவு உயரத்துல இப்படி கஷ்டப்பட்டு எதுக்கு வந்தீங்க?
என் ஜர்க்கினை வாங்கிட்டு போதா?
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? ஜர்க்கின்காக இவ்வளவு ஹைட்ல விழுந்திருந்தா என்ன இருக்கும் தெரியுமா?
விழமாட்டேன். ஆமா, உன் பேர் என்ன?
Divya கிருஷ்ணமூர்த்தி. ஆமா, உன் பேர் என்ன?
Vishwa.
ஏய், எங்க போற?
எப்படியோ ஏறிட்டேன், இறங்குறது எப்படின்னு பாக்குற.
இறங்குறதுக்கு வேற வழி இருக்கு, வா.
ஓகே.
ஆமா, என்ன சாப்பிடுற?
லாலிபாப்.
ஏய்
Okay, cool drink.
Gopal, ரெண்டு கோக் எடுத்துட்டு வா.
அம்மா, ரெண்டா?
நீ போ.
அந்த பைக் ஓட்டிருந்தானே Charlie, அவன் யாரு?
எதுக்கு?
இல்ல, உனக்கும் அவனுக்கும் ஏதாவது ஏதாவதுன்னா
ஏதாவதுன்னா? எதுக்கு கேக்குற?
சும்மா சும்மாதான் உன்னை உட்கார வச்சுக்கிட்டு எனக்கே போஸ் கொடுத்துட்டு இருந்தானே, அதான்.
எனக்கு அவனுக்கும் எதுவுமே இல்ல.
ஓ
We are just friends.
Gopal, bloody Gopal. ஏய், என்னடா பண்ணிட்டு இருந்த இவ்வளவு நேரம்? What were you doing?
Sorry sir.
சோம்பேறி. என்னடா sorry? You bloody uncouth fellow. போடா, போய் பிராண்டி கொண்டு வா. 2 glasses, one for me and one for the madam. Out. Sweetheart, would you like to have whiskey or rum? டேய், யாருக்குடா அது?
Sir, சின்னம்மாவுக்கு.
My daughter is there. Divya, அப்பா வந்திருக்கேன். Come down, my dear. என் பொண்ணு ரொம்ப ஸ்வீட் தெரியுமா? வந்தவனு உன்னை அம்மான்னு கூப்பிடுவா பாரு. ஹாய், என்னடா அங்கே நின்னுட்ட? Come down no. என்னடா டல்லா இருக்க? What happened? சாப்பிட்டியா இல்லையா? Come, come, come. I'll introduce you to my new girlfriend, okay? She is Divya, my daughter, and she is shit. Oh yeah, she is Mrs. Malhotra, my dear.
No, darling. Madana Gopal.
Mrs. of some Gopal.
Hello.
Hey, Divya, say hello to her. Hello சொல்லு. Hello சொல்லு. கை கொடுக்கறாங்கல்ல? She is my guest. கை கொடு.
Cool down, darling. அவ சின்ன பொண்ணு தானே.
இவளா? இவ சின்ன பொண்ணா? யாரா நீ? Who are you? கேக்குறேன்ல, யாரா நீ?
டாடி, அவர் என் ஃப்ரெண்ட்.
உன் ஃப்ரெண்ட்னா பெட்ரூம்ல என்ன வேலை?
டாடி ப்ளீஸ், அவர் என்ன பார்க்க வந்திருக்காரு.
உன்னை பார்க்க வந்தா ஹால்ல உட்கார்ந்து பேசலாம், டிராயிங் ரூம்ல உட்கார்ந்து பேசலாம். பெட்ரூம்ல என்ன வேலை?
அங்கிள், அந்த பைப்பு ஏறி வந்து.
Shut up, you scoundrel. Don't open your mouth.
Daddy stop it. அவரை திட்டாதீங்க, அவர் என் friend.
So what? Huh? ரோட்ல போற கண்ட கண்ட நாய் எல்லாம் உன் ஃப்ரெண்டா?
Daddy please
Don't shout. கத்தி பேசாத. I don't like it. Okay?
Okay, okay, darling. Say sorry to papa.
keep quiet. நீ யார் இதுல தலையிடுறதுக்கு? இது எங்க குடும்ப பிரச்சனை. Got it?
Shut. You.
யார பார்த்து என்ன பேச்சு பேசுற? She is my guest.
No Krish, cool down.
கொஞ்சம் கூட மேனர்ஸ் இல்ல.
ஓகே
பெத்த அப்பங்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியல.
okay darling, cool down please.
Damn it man. I don't like this kid. போறியா நீ? போ போ. உங்க அம்மா உன்னை பெத்துட்டு செத்து போயிட்டா. அந்த பாசத்துக்காக நீ ஏன் கூடாதுன்னு சொல்லிட்டு தான் தினந்தோறும் ஒரு அம்மாவை கொண்டு வந்து காட்டுறேன். இது தப்பா? இது புரியாம உங்க அண்ணன் இன்னைக்கு ஓடி போயிட்டான். இன்னைக்கு நீ போறியா? கோ.
ஹலோ, சிக்லெட்ஸ் வேணுமா? ஆமா, டெய்லி உங்க அப்பா இப்படிதான் குடிச்சிட்டு வருவாரா?
டெய்லி குடிச்சிட்டு ஏதாவது பொம்பளையோட வந்து அவங்கள என்ன அம்மான்னு கூப்பிட சொல்லுவாரு. அவருக்கு வேணா அவங்க பொண்டாட்டியா இருக்கலாம், ஆனா எனக்கு அம்மாவாக முடியுமா?
நம்ம படே தேவலாம் போல இருக்கேன். நானும் நிறைய தடவை யோசிச்சிருக்கேன். இந்த பெரிய பெரிய பில்டிங்கு, பங்களா, லைட்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது உங்ககிட்ட எல்லாம் நிறைய காசு இருக்கு, சந்தோஷமா ஜாலியா இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்களும் நம்ம மாதிரி தான் கீழே நின்னுக்கிட்டு நிலா நிலா ஓடிவான்னு கூப்பிடுற கேஸ் தான்.
சந்தோஷத்துக்கும் காசுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நல்ல அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, நல்ல அக்கா தங்கச்சி, நல்ல ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாரும் காட்டுற அன்புலதான் உண்மையான சந்தோஷம் இருக்கு. அந்த சந்தோஷம் எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்ல விஸ்வா. வெளியில போலாமா?
ஏய், தம் அடிக்கிறியா?
என்ன கிண்டலா?
இல்ல, புண்பட்ட நெஞ்ச புகை விட்டு ஆத்தணும்னு சொல்லுவாங்க, அதான் கேட்டேன்.
சரி, பத்த வச்சு கொடு.
சரிக்கு, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா ஒரு ஆஃப் பாயிண்ட் வந்து குளிப்பாட்டிருப்பேனு.
என்ன சொன்ன?
நான் அடிச்சிருவேனே. அடி பாப்போம், அடி பாப்போம், அடி.